அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜெய் வில்லேஜ் குக்கிங். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஸ்கட் அல்வா, சூப்பரான மஸ்கட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான பேசன் எடுத்துகிட்டு அதில் ஒரு அரை கிலோ மைதா சேர்த்துட்டு ஒரு 300 ml தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சிட்டு 2 லிட்டர் தண்ணி சேர்த்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாவை நல்லா கசக்கி பிழிஞ்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி பால் தனியாக வரும், இந்த மாதிரி சக்கை தனியாக வரும். பாலை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சக்கை வந்து நமக்கு தேவையில்லை, எடுத்து போட்டுடலாம். இப்போது இந்த மைதா பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மைதா பால் வந்து 8 மணி நேரம் நல்லா புளிக்கணும். இப்போது ஒரு அகலமான கடாயில் ஒரு 2 கிலோ அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு ஆஃப் கேரமல் பண்ண போகிறோம். இது வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மஸ்கட் அல்வாக்கு நம்ம கலர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த கேரமலோட கலரே சூப்பரான கலராக இருக்கும். கடாயில் சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா கைவிடாமல் நல்லா கிளறி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை மெல்ட் ஆக தொடங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து மைதா பாலை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அது கூடவே நம்ம ஒரு 3 தேங்காய் வந்து பால் எடுத்து வச்சுருக்கோம், இதையும் வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகி கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த மைதா பால், தேங்காய் பால் எல்லாமே சேர்த்துடலாம். மொத்தமாக அரை கிலோ மைதாவில் நம்ம அல்வா செய்கிறதுக்கு 5 லிட்டர் வரைக்கும் தண்ணி சேர்க்கலாம். மொத்தம் தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு, மைதா பால் எடுக்கிறதுக்கு, அது கூடவே நம்ம வந்து தண்ணி எல்லாமே சேர்த்து 5 லிட்டர் அளவுக்கு கலந்தும் வச்சுக்கலாம். மொத்தமாக 5 லிட்டர் சேர்த்தோம்னா கரெக்டான அளவாக இருக்கும். அதே மாதிரி நம்ம மைதா பால் வந்து எடுத்து புளிக்க வைக்கிறோம் இல்லையா, அதை வந்து நம்ம 8 மணி நேரத்துக்கும் மேலே புளிச்சா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பு தன்மையாக இருக்கும், அல்வா சாப்பிட நல்லா இருக்காது. அதனால் நமக்கு 8 மணி நேரத்துக்கும் மேலே கண்டிப்பாக புளிக்கக்கூடாது. கடாயில் மைதா பால், தேங்காய் பால் எல்லாம் சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும், அடியும் பிடிச்சிரும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இருக்கும்போது அரை லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடி பிடிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 3 பிஞ்ச் அளவுக்கு லெமன் சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். இதையும் வந்து நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரை லிட்டர் மைதா பாலில் ஹல்வா செய்கிறதுக்கு 3/4 லிட்டர் அளவுக்கு நமக்கு ஆயில் வந்து தேவைப்படும். நான் வந்து அரை லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் ஆயில் வந்து 1/4 லிட்டரும் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மொத்தமாக சேர்த்தி 3/4 லிட்டர் ஆயிலுமே நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயிலேயே செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா மஸ்கட் அல்வாவோட ஸ்பெஷலே பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயும் தேங்காய் பாலும் தான்.
40 நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல். ஹல்வாவில் இருக்க தேங்காய் எண்ணெய் வந்து உள்வாங்கின உடனே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடணும். இடையில ஒரு விசிறி வச்சுட்டு இந்த மாதிரி கடாய் அப்பப்போ க்ளீன் பண்ணி விட்டு க்ளீன் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கலந்து விடுங்க. இப்போ வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு முந்திரி வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ வந்து நமக்கு அல்வா பதம் வந்து கிடச்சிருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வந்து கடாயில் ஒட்டாமல் உருண்டு வருது இல்லையா, இதுதான் பக்குவம். கம்பியில் எடுத்துட்டு நல்லா வந்து அல்வாவை உருட்டி பார்த்தீங்கன்னா பால்ஸ் மாதிரி உருண்டு வரும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டான பக்குவம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவருக்காக கடைசியில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ட்ரேயில் சேர்த்துடலாம். இந்த ஹல்வாவோட பதம் வந்து பார்த்திங்கன்னா வாயில் வச்ச உடனே ஹல்வா கரையும். அந்த மாதிரியான பக்குவத்தில் நம்ம எடுத்திருக்கோம். நீங்கள் இதுவே நல்லா ஹார்டாக கட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னா ஹல்வாவில் இருக்க ஆயில் வந்து பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த பக்குவத்தில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.